தேசிய நெடுஞ்சாலையில நடு ரோட்ல குடிச்சிட்டு மயங்கி கிடக்கிறது. அப்ப இந்த மாதிரியான அவருடைய குடும்பம் என்ன ஆகும்? அவரு ஏதோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, கறி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, அதுவுமே இருக்கு. ஆஹ் பாருங்க, குட்காவில இருந்து எல்லாமே இங்க உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நபரா தான் இருக்கிறாரு. நடு ரோட்ல இவ்வளோ பெரிய தேசிய நெடுஞ்சாலையில காவல்துறை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மற்றவர்கள் பார்ப்பாங்க. ஆனா கூட இவருடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழல். ஸோ நாம இதை எழுப்புறோம். ஐயா எந்திரிங்க, நீங்க நடு ரோட்ல தேசிய நெடுஞ்சாலையில படுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. வாகனம் ஏறிடுச்சுன்னா உயிர் போயிரும். ஆ கொஞ்சம் அப்படி வாங்க, அப்படி வாங்க. அவரை புடிச்சு கூட்டிட்டு போங்கம்மா. பாத்து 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 போடுங்க. பஸ் ஏறுனா உயிர் போயிரும் ஐயா. குடிக்கிறதுனால உடலுக்கும் கேடு, உங்க உயிருக்கும் கேடு, மத்தவங்களுக்கும் கேடு. யாராவது ஏத்திட்டு அவங்களுமே கொலை குற்றவாளி ஆயிருவாங்க. வாங்க, எந்திரிச்சு வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, ஓரமா வாங்க, செருப்பு போடுங்க. பாத்து பாருங்க, நிதானமே இல்லாம இருக்கிறீங்க. போடுங்க போடுங்க போடுங்க. சாப்பிடாம குடிச்சீங்கன்னா அப்புறம் என்ன ஆகுறது? குடிக்கிறதே தப்பு, அது சாப்பிடாம குடிச்சா அது அதை விட தப்பு. போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க.
குடிப்பா, அவர் புடி விழுந்துற போறாரு. ஆஹ் போடுங்க. தெளிவா இருக்கிறீங்களா? வாங்க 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 வாங்க. உங்களுக்கு பிள்ளைங்க இருக்குதா? வீடு எங்க? வாங்க வாங்க, இப்படி வாங்க. எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. நீங்க குடிச்சிருக்கிற அந்த போதை எனக்கு அடிக்குது, நான் மயங்கிருவோம் போல இருக்கு. கஷ்டப்பட்டு உழைக்கிற நீங்க இப்படி குடிச்சிட்டு நடு ரோட்ல படுத்து கிடந்தா என்ன வருது? வாங்க வாங்க வாங்க. குடிக்கிறதே தப்புங்க ஐயா, அதை மீறி குடிக்கிறீங்க. குறைஞ்சபட்சம் ஐயா இல்ல பரவாயில்ல, வீட்லயாவது போய் படுங்க. ரோட்ல தேசிய நெடுஞ்சாலை படுத்தீங்கன்னா லாரி அரைச்சிட்டு போயிட்டானா வருமா? ரெண்டு பிள்ளைக்கு தகப்பனா இல்லாம போயிருவீங்க. குடிக்கிற பழக்கத்தை முதல்ல கைவிடுங்க. தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்க வைக்கிற வேண்டுகோள் என்ன, இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து அவர்களுடைய உயிர்கள் பலியாவது. இந்த டாஸ்மாக் சாராயத்தினால ஏகப்பட்ட விபத்துக்கள் நடக்குது. நல்லா இருக்கிறவனும் நாசமா போற ஒரு சூழல் இருக்கு. அதனால் விரைவில் தமிழகத்தில் இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவரிடத்துல கோரிக்கை வைக்கிறோம். இனிமேலாவது இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தாவது பொதுமக்களும் திருந்தணும். குடிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த மதுவை விட்டுவிட்டு ஒரு மனிதனாக மாறக்கூடிய மாண்பில் வரணும்னு நாங்க கோரிக்கை விடுக்கிறோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.